சினிமாவில் அரசியல் இல்லாம இல்லை. தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களே திரைப்படத்துறையிலிருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளாக இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இப்பவும் கூட திரைத்துறையிலிருந்து வந்திருக்க ஒருத்தர் தான் முதல்வராக வேட்பாளராக நம்ம இந்த தனம் நீங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால அதை தவிர்க்கவே முடியாது. என்னுடைய திரைப்படங்கள்ல நான் அரசியல் குறைவா பேசுவேன். பொதுவெளியில அரசியல் தான் பேசுவேன், சினிமா பத்தி பேச மாட்டேன். அவர் பொதுவெளியில அரசியல் பேச மாட்டார். அவருடைய அரசியலே திரைப்படம் தான். அவர் அங்கிருந்து சொல்ல வருவார். திராவிட கருத்துக்கள் தொடங்கி அங்கேதான் தொடங்குது, சினிமாவில தான் தொடங்கினது.
ஸ்ட்ராங்கான ரோல்லாம் வந்து செலக்ட் பண்ணி ஒரு பாலிடிக்ஸ் ரிலேட்டடான சப்ஜெக்ட் மட்டும் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கீங்க. அதாவது மெயின் கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன? சினிமாவோட அரசியலுக்கான தேவைகள் எவ்வளவு இருக்கு?
அதாவது அரசியல் தமிழ்நாட்டுல வந்து சினிமாவில் அரசியல் இல்லாம இல்லை. கிட்டத்தட்ட திராவிட கருத்துக்கள் தொடங்கி அங்கேதான் தொடங்குது, சினிமாவில தான் தொடங்கினது. தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களே திரைப்படத்துறையிலிருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளாக இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இப்பவும் கூட திரைத்துறையிலிருந்து வந்திருக்க ஒருத்தர் தான் முதல்வராக வேட்பாளராக நம்ம இந்த தனம் நீங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால அதை தவிர்க்கவே முடியாது. என்னைய பொறுத்த மட்டும் இப்ப மாரிக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, என்னுடைய திரைப்படங்கள்ல நான் அரசியல் குறைவா பேசுவேன். பொதுவெளியில அரசியல் தான் பேசுவேன், சினிமா பத்தி பேச மாட்டேன். அவர் பொதுவெளியில அரசியல் பேச மாட்டார். அவருடைய அரசியலே திரைப்படம் தான். அவர் அங்கிருந்து சொல்ல வருவார். இப்போ அதனால எனக்கு அவருடைய படமே அரசியலுங்கும் போது அந்த அரசியல் படத்துல இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அது கனெக்ட் ஆயிருக்கு. வெற்றிமாறன் போன்றவர்கள் இவங்க இதெல்லாம் வந்து திரைப்படங்கள்ல தான் அரசியல் பேசுறாங்க. அப்போ நிச்சயமா ஒரு அரசியல் சார்ந்த மக்களோடு நெருங்குற ஒரு கேரக்டர் இருந்தால் தான் நான் உள்ளே இன்வால்வ் ஆக முடியும். சும்மா நீங்க வாங்க ஒரு வில்லனா நடிங்க இல்லை டானா இருக்கீங்க அப்படி இப்படின்னா எனக்கு முதல்ல மனசுக்கு நெருக்கமாக இருக்காது. அது கரெக்டாக அமையுது. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை தான் இந்த பைசன் திரைப்படத்தில் மாறி கொடுத்துருக்காரு.